அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப பிரவீன்குமார். ஊராட்சி ஒன்றியம் நடுநிலைப் பள்ளி, வெள்ளையம்பாளையம். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். என்னோடய ஆசை வந்து ப நான் வந்து ஆசிரியர் ஆகணும். நான் அதை பற்றி சு கொஞ்சம் கொஞ்சம் கருத்து சொல்கிறேன். நான் நான் ஒரு நல்ல ஆசிரியராக இருந்து என்கிட்ட படிக்கிற பசங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைய வேண்டும் என்று அவங்களுக்கு நல்ல கல்வியை கற்றுத் தருவேன். ஒரு மனுஷனோட தலையெழுத்தை மாற்றுறது இந்த கல்வி தான். இந்த கல்வியை கற்றுத் தர ஆசிரியர் நம்மளுக்கு தெய்வம் மாதிரி, அவங்க தெய்வத்துக்கு நிகரானவர். நான் இந்த இந்த ஆசிரியர் தொழிலுக்கு வந்தால் நல்லா படிக்கிற பசங்களுக்கு வந்து நல்லா சொல்லித் தருவேன். ஏழை மக் ஏழை பசங்களுக்கும் நல்லா சொல்லித் தருவேன். கெட்ட வழியில் போகிற பசங்களெலாம் நல்லா சொல்லித் தருவேன். அவங்கள கூப்பிட்டு இனிமேட்டு அந்த வழியில் போகாதன்னு சொல்லி நல்லா சொல்லித் தருவேன். அவங்க வந்து என் கூலி வேலைக்கு போகிற பெற்றோரோட பசங்க, அந்த பசங்களாச்சும் கூலி வேலைக்கு போகாமல் நல்லா நல்லா கம்பெனிக்கு வேலைக்கு போகணும்னா அவங்களுக்கு வந்து நான் நல்லா சொல்லித் தருவேன். அதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கப்புறம் நான் பணத்துக்கு பணத்துக்கெலாம் ஆசைப்பட மாட்டேன். நானும் நல்லா நல்ல மா நல்ல மாணவர்களுக்கு நல்லா சொல்லித் தருவேன். அவ்வளோதான். நன்றி.